வணக்கம் ஜெயன். இன்னைக்கு நம்ம சேனல்ல ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட், நம்மளுடைய நாடு myanmar, பங்களாதேஷ் இந்த இடத்த பத்தி நம்ம ரொம்ப நாள் பேசாம இருந்தோம். ஒரு காம்ப்ரஹென்சிவான ஒரு அனாலிசிஸ் நீங்க ஃபுல்லா பாருங்க, அப்பதான் புரியும் உங்களுக்கு. நடுவில் நிறைய பேர் கமெண்ட்ஸ்லையும் கேட்டிருந்தீங்க இதை பத்தி பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்ன நடக்குது அப்படின்றத பார்ப்போம். இதில் யார் யார் முக்கியமான பிளேயர்ஸ் அப்படின்ற இன்ட்ரோடக்ஷனோட ஆரம்பிக்கலாம். myanmar அப்படின்றது அங்கே இருக்கக்கூடிய ஜனநாயக கட்சிகளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, அது காணாமே போயிருச்சு. இப்போது அவங்கெல்லாம் ஜெயிலில் இருக்காங்க. ஸோ அந்த நாட்டோடைய மிக முக்கியமான பவராக ஜுண்டான்னு சொல்லக்கூடிய அவங்க இராணுவம் இருக்குது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அரக்கன் ஆர்மி மற்றும் த்ரீ பிரதர் அலையன்ஸ்னு சொல்லக்கூடிய ரெபல்ஸ் இவங்க ஒரு பக்கம் இருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த ரெபல்ஸ் எதிர்க்கக்கூடிய ரோஹிங்கியாக்கள் இவங்களுடைய militant groups, Rohingya Arakan Rohingya Salvation Army போன்ற பல மிலிட்டன்ட் அமைப்புகள் இருக்குது. இவங்க ஒரு சைடு இருக்காங்க. இப்போ யார் யார் கூட யார் யார் சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்றத குயிக்காக பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வந்து மிலிட்ரி இராணுவம், இவங்களுக்கு முழு ஆதரவு அப்படின்றத சீனாட்டந்து. ரெண்டாவது ரஷ்யா இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ரஷ்யாவுக்கும் மியான்மாருக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இப்போ இந்த ஜியோ பொலிட்டிக்கல் கேம் இந்த ஒன்று ஒன்றா அப்படியே உங்களுக்கு மனசில் கொஸ்டினாக வைங்க, நான் கடைசியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்ன அப்படின்ட்டு உங்களுக்கே புரிஞ்சிடும். இப்போ ஒரு ஒரு வாரத்துக்கு மூணு நாளைக்கு முன்னாடி மியான்மரோடைய இராணுவ தளபதி, அவங்க நாட்டோடைய தலைவர் எங்கே போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யா போகிறாரு. ரஷ்யா போய் உக்ரைனை உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யாவுக்கு ஆதரவாக அவர் பேசுகிறாரு. ஆறு myanmar யானைகளை பரிசளிக்கிறாரு. இந்த ஆறு யானைன்னு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யா வந்து இப்போது இவங்க myanmar இராணுவத்துக்கு ஆறு போர் விமானங்களை தராங்க. அதுக்கு ஒரு நினைவாக ஒரு ஆறு யானை குட்டிகளை இவங்க பரிசளிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஆயுத உதவிகள் தொடர்ந்து, குறிப்பாக விமானங்கள், விமானம் படையோடைய உதிரி பாகங்கள் எல்லாமே தொடர்ந்து மியான்மருக்கு வழங்கிட்டு வர்றது ரஷ்யா. ஸோ ரஷ்யாவுடைய இன்ட்ரெஸ்டிங் என்ன அப்படின்ற கேள்வியை நீங்கள் அப்படியே ஓப்பனாக வைங்க. அதன் பிறகு இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில இவங்களுக்கு விமானப்படை அப்படின்றது ஒரு ஒரு ஹேமர் மாதிரி, விமானப்படைன்றது ஒரு இராணுவத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு சுத்தி மாதிரி, எடுத்து அடிச்சிங்கன்னா அங்கே ஒரு பெரிய அதிர்வே ஏற்படும். ஸோ அந்த பவர் இப்போ கொடுத்துட்டு இருக்கிறது ரஷ்யா தான். myanmar அரசாங்கத்தை, அதாவது இராணுவ ஆட்சியை பல அரசாங்கங்கள் தடை செஞ்சுட்டாங்க. அதாவது இவங்களை ரெகனைஸ் பண்ணலை. அதே மாதிரி உல சர்வதேச நீதிமன்றத்தில் ஜுண்டா இராணுவ தளபதிக்கு எதிரான ஒரு இதுவுமே இருக்குது, ஒரு அரெஸ்ட் வாரண்ட்டுமே இருக்குது. அந்த அரெஸ்ட் வாரண்டெல்லாம் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பல நாடுகளுக்கு அவர் ட்ராவலே பண்ண மாட்டாப்புல. இப்போ முதல் முறையாக ஒரு அவுட்டிங் வெளியில் போயிட்டு ரஷ்யாவை சந்திச்சுட்டு வரதை பார்த்தோம். இருபத்தொன்னுக்கு பிறகு இப்போ போறாருன்னு நினைக்கிறேன். மூணு முறை போயிருக்காரு இது வரைக்கும் ரஷ்யாவுக்கு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த இருக்கக்கூடிய ரெபல் குரூப். இப்போ சைனாவும் ரஷ்யாவும் இந்த பக்கம் ஆதரவு கொடுத்தாங்கன்னா ரெபல் குரூப்புக்கு யார் ஆதரவு கொடுப்பாங்க நமக்கு வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அமெரிக்காவுடைய பேக்கிங் இருக்குது. ஒரு மூன்று நான்கு மாத காலம் முன்னாடி நீங்கள் அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அங்கே இருக்கக்கூடிய மிலிட்டன் குரூப்புக்கு அமெரிக்காவுடைய அதிகாரிகள்லாம் வந்து ட்ரைனிங் கொடுத்தாங்க. அது மணிப்பூர்னு சொன்னாங்க. அது மணிப்பூர் கிடையாது, myanmar அது. ஸோ இந்த இடத்துல இந்த ரெபல் குரூப்புக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கணிசமான அளவுக்கு இவங்க சப்போர்ட் இருக்குது. இன்ஃபேக்ட் உக்ரைனுக்கு ரஷ்யா கொடுத்த ஆயுதங்கள் கள்ள சந்தை வழியாக உக்ரைனுடைய ரா அரசு அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் இவங்கெல்லாம் கள்ள சந்தையில் விற்று அந்த வெப்பன்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போது இங்கே இருக்குது, ராக்கைன் ஸ்டேட்டில் இருக்குது, அராக்கன் ஆர்மியில் இருக்குது. இவங்கெல்லாம் ஒரே ஆட்கள் கிடையாது, இவங்கெல்லாம் வேற வேற பழங்குடி மக்கள். ஆனால் ஒரு குரூப்பாக அவங்க இருக்காங்க, ஒரு ஃபார்ம் பண்ணி அவங்க இருக்கிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். அதன் பிறகு இருக்கிறது இந்த ரோஹிங்கியாக்கள், இவங்களுடைய மிலிட்டன் குரூப். ஆப்வியஸாக தெரியும் இதுக்கு யார் பேக்கிங் இருப்பாங்கன்ட்டு. பாகிஸ்தான் ஒரு முக்கியமான பேக்கிங், ஐஎஸ்ஐ. பங்களாதேஷ் அவங்கள வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பேக்கப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அதில் இருக்கக்கூடிய ரோஹிங்கியாக்களுக்கு இவங்களுக்கு எதிராக ஃபைட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா சீனாவுடைய ஆதரவும் இருக்குது. ஸோ சி இதை எப்படி ஜியோ பொலிட்டிக்கல் கேம் பாருங்க. அராக்கன் ஆர்மி அப்படின்றது ஒரு பௌத்தர்கள். சீனா ஒரு காலத்துல ஒரு பௌத்த நாடாக இருந்துச்சு. சீனா இவங்களுக்கு எதிராக இஸ்லாமிய அமைப்பு இருக்கக்கூடிய அதிகமாக இருக்கக்கூடிய ரோஹிங்கியாக்கள் இருக்கக்கூடிய மிலிட்டன் குரூப்புக்கு சப்ளை பண்ணுறாங்க. ஸோ இங்கே இனமோ மதமோ இதெல்லாம் வந்து வெறும் காமெடி தான் ஜியோ பொலிட்டிக்ஸில். எந்தெந்த நாட்டுக்கு எது தேவையோ அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. இப்போ இந்தியா எங்கே இருக்குது? இந்தியா எப்பயுமே ஒரு ஸ்டார்டிங்ல நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஸ்டேட் பிளேயர்ஸ்ட்டை மட்டும்தான் பேசுவோம், அதிகாரப்பூர்வமான அரசாங்கம் இவங்ககிட்ட மட்டும்தான் பேசுவோன்ற நிலையை ரொம்ப ரொம்ப நாளாக எடுத்துக்கிட்டு இருந்தோம். பட் இப்போ ஒரு ஐந்தாறு வருடமாக மியான்மரில் நமக்கு மியான்மரோட இராணுவத்துக்கு கூட நம்ம நல்ல ரிலேஷன் இருக்குது. அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய ரெபல் குரூப்பு, அராக்கன் ஆர்மி இவங்களோடையும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்குது நம்மளுக்கு. நமக்கு டைரக்ட் ரிலேஷன்ஷிப் இல்லாதது யாருன்னு பார்த்தீங்கன்னா ரோஹிங்கியாக்கள் தான். ஏன்னா ரோஹிங்கியாக்கள் நமக்கு எதிராகவே இருக்கிறாங்க. உலகத்திலேயே ஒரு அந்த மக்களுடைய சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு இதை பற்றி நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். பங்களாதேஷோடைய ஒரு மந்திரியை வந்து கொலை செஞ்சாங்க கொல்கட்டாவில். அந்த செஞ்சது வந்து ஒரு ரோஹிங்கியா. அவன் வந்து பார்த்தீங்கன்னா பாம்பேல ஒரு கறி கடையில் வேலை பார்த்துட்டு இருந்தான். இந்த கறி வெட்டுறது எப்படி வெட்டினாங்களோ அந்த மாதிரி தான் அந்த மாதிரி பண்ணாங்க. அந்த மினிஸ்டரை ரொம்ப டஃப்பாக, அதாவது டஃப்னு சொல்கிறது கிடையாது, ரொம்ப பயங்கரமான ஆட்கள்னு நான் சொல்லுவேன். ஸோ இவங்களுடைய பாலிடிக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இதில் தான் சுற்றிக்கிட்டு இருக்கு. ஓகே, அமெரிக்கா எதுக்கு வருது, ரஷ்யா ஏன் இங்கே ஆதரவு கொடுக்குறாங்க, சீனாக்கு ஏன் இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்குது, எல்லாமே அங்கே இருக்கக்கூடிய மூணு முக்கியமான துறைமுகங்கள். சித்துவே இந்தியாவுடைய ஒரு அக்ரிமெண்ட் இருக்குது, நம்ம ஏற்கனவே தெரியும். காலாதான் ப்ராஜெக்ட்னு சொல்லி நம்மளோட ப்ராஜெக்ட் ஒன்று போயிட்டு இருக்கு. சைனாவோடது ஒரு ரெண்டு போர்ட்டில் மிக முக்கியமான project belt and road initiative project போயிட்டு இருக்கு. இதே இடத்த ரஷ்யாவும் கணக்கு பண்ணுறாங்க, இதே இடத்த அமெரிக்காவும் கணக்கு பண்ணுறாங்க. அதனால தான் இந்த இடம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ கன்ஃபியூஸ்டாக டிசைடாக இருக்குது. இப்போ இந்தியா ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் ஒன்று பண்ணியிருக்காங்க, யாருமே எதிர்பார்க்காத ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் ஒன்று. அது என்னன்றதை பார்ப்போம். ஒரு மூணு மாத காலம் முன்னாடி ஜெனரல் வி கே சிங் அவர்கள், முன்னாள் மத்திய அமைச்சர், முன்னாள் இராணுவ தளபதி ஜெனரல் வி கே சிங் அவர்கள் தமிழ்நாடு கவர்னராக வரப்போனாங்க அப்படின்ற செய்தியெல்லாம் இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள்லாம் கிளப்பி விட்டுட்டு இருந்தாங்க.
அப்போது அவருக்கு தெரிந்த ஒருத்தரிடம் நான் பேசும்போது அவர் சொன்னார், இல்லை இல்லை இங்கே வரத்துக்கான வாய்ப்பு இல்லை, வந்தால் நல்லது தான், பட் இங்கே வரத்துக்கான வாய்ப்பு கிடையாது, அவருக்கு ஒரு முக்கியமான அசைன்மெண்ட் இருக்குது அப்படின்னாரு. அதன் பிறகு ஒரு ஒரு மாத காலம் கழித்து அவர் மிசோரம் கவர்னராக பதவியேற்றதாக நமக்கு வந்து செய்தி வந்துச்சு. மிசோரம் கவர்னராக ஜெனரல் வி கே சிங் ஒரு மத்திய மந்திரியை கவர்னராக மாற்றி அங்கே போடுறாங்க அப்படின்ற போது நிச்சயமாக இதுக்கு பின்னாடி பெரிய ஒரு ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி இருக்குன்றதும் மாற்று கருத்து இருக்க முடியாது. ஏன்னா அவரை போன்ற அந்த இடத்த தெரிந்த ஒரு இராணுவ அதிகாரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான பேர் தான் இருப்பாங்க. அந்த இடத்தோட இன் அண்ட் அவுட் அவருக்கு தெரியும். அதன் பிறகு மிசோராமுடைய முதல்வர் அவர் பேசுனதெல்லாம் சிலதெல்லாம் சர்ச்சையாச்சு, இதெல்லாம் பார்த்தோம். பட் மத்திய அரசாங்கம் அவர் கூட ஒரு நல்ல ஒரு இது வச்சுட்டு இருக்காங்க. பிறகு வெளியுறவுத்துறை அமைச்சர் அங்கே ஒரு தடவை போயிட்டு வந்தார். பிறகு நம்மளுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் அவர்கள் அப்படின்றது கிட்டத்தட்ட மூணு முறை அந்த மாநிலத்துக்கு போயிட்டு வந்தாருன்றதை பார்த்தோம். இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, சின் பிரதர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இல்லை சின் ஹில்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மலை பிரதேசம். அதாவது உலகத்திலேயே நீங்கள் ஒரு ரம்மியமான மலைப்பகுதியை பார்க்கணுன்னா தயவுசெய்து அந்த இடத்த போய் பார்த்துட்டு வாங்க வாழ்க்கையில் ஒரு முறையாவது. மிசோரம் மாநிலம், அந்த ஒட்டி இருக்கக்கூடிய myanmar இருக்கக்கூடிய அந்த பகுதிகள், இதை வந்து நம்ம சின் ஹில்ஸ்ன்னு சொல்லுவோம். இங்கே ரெண்டு பிரிவாக பிரிந்து இவங்கெல்லாம் சண்டை போட்டுருந்தாங்க. ஒரே இன மக்கள் தான், பல இன மக்கள், ஒரு ட்ரைபல்ஸ்ன்னு நம்ம சொல்லுவோம், பழங்குடி மக்கள். அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா சின்லேண்ட் கவுன்சில்னு சொல்லக்கூடிய சிசி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஐசிஎன்சிசின்னு சொல்லக்கூடிய interim Chin national consultative con consultative council. இந்த ரெண்டு அமைப்புகள் ரெண்டுத்துக்குமே தனித்தனியாக இராணுவம் இருக்குது. இந்த ரெண்டு அமைப்புகள் அப்படின்றது நீங்கள் பார்டரை ஒரு நிமிஷம் எடுத்துட்டு பாருங்க. இந்தியாவில் மை மிசோராமில் கணிசமான பேர் சீன இன மக்கள் இருக்கிறாங்க, மணிப்பூரில் இருக்கிறாங்க, அதே மாதிரி myanmar ல இருக்கிறாங்க. myanmar ஐ ஒட்டி இருக்க, அதாவது இப்போ ராக்கைன் ஸ்டேட்டுன்னு அராக்கன் ஆர்மின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அங்கேயும் கணிசமானவரும் இருக்காங்க. இவங்க எல்லாம் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருப்பாங்க, ஒரே அதாவது பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ட்ரைபல் இதில் இவங்க ஃபுல்லாக இருந்துகிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு கவுன்சிலும் இப்போது ஒரு ஒப்பந்தத்துக்கு வந்துட்டாங்க, ஒன்றா இணங்கி வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி இதை வந்து ஒரு ஒப்பந்தத்துக்கு வராங்க. இதில் கணிசமான பேர் பார்த்தீங்கன்னா myanmar ல தான் இருக்கிறாங்க. இந்த ஒப்பந்தத்தை யார் முன்னாடி இவங்க கையெழுத்து போடுறாங்கன்னா மிசோரமுடைய முதல்வரான லால் லால்துஹோமா முன்னாடி கையெழுத்து போடுறாங்க. எங்கே பார்த்தீங்கன்னா மிசோரம் தலைநகரான ஐஸ்வாலில். இது எவ்வளோ பெரிய மூவ் பாருங்க. இது ஐடியலாக அப்படி அப்படியே ஒரு ஒப்பந்தம் நடந்தாலும் வெளியுறவுத்துறை சம்மந்தப்பட்டிருக்கணும். ஆனால் இங்கே வெளியுறவுத்துறை சம்மந்தப்படல. ஒரு மாநில முதல்வர் myanmar ல இருக்கக்கூடிய அந்த கவுன்சில் மெம்பர்ஸை கூப்பிட்டு, முக்கியமான ரெண்டு பேரை கூப்பிட்டு, ரெண்டு பேருக்கும் தனித்தனியாக இராணுவம் இருக்குது. அதாவது சின்லாண்ட் கவுன்சிலுக்கும் இருக்குது, இன்டரிம் சின் நேஷனல் கன்சல்டேட்டிவ் கவுன்சில்னு சொல்லக்கூடிய அவங்க போட்டி அமைப்பு ரெண்டுத்துக்குமே இருக்குது. அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி இப்போ இந்த ஒரு ஒப்பந்தத்தை போட்டிருக்காங்க. இந்த ஒப்பந்தத்தோடைய மிக முக்கியமானது இந்தியா myanmar உடைய செக்யூரிட்டி. ஏன்னா மிசோரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூற்றி முப்பது கிலோமீட்டர் அளவுக்கான பார்டர் ஏரியாவை கொண்டது myanmar ஓட. ரெண்டாவது பங்களாதேஷிகளோட இன்ஃபில்ட்ரேஷன், ரோஹிங்கியாக்களோட இன்ஃபில்ட்ரேஷன் மிசோராம்குள்ள. இதை ரெண்டையும் தடுக்கிறது தான் இங்கே வந்து இவங்களோட மெயின் இதுவாக ஒரு ஃபோக்கஸாக அவங்க கொடுத்துருக்காங்க. இப்போது சின் ஃபோர்ஸஸ் அப்படின்ற இந்த ரெண்டு கவுன்சிலுமே பொது எதிரி யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து மியான்மருடைய இராணுவம், இன்னொன்று வந்து ரோஹிங்கியாக்கள். இவங்க ரெண்டு பேருக்கு அகைன்ஸ்டாக இவங்க தான் சண்டை போட்டிருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி myanmar இராணுவத்துக்கு சைனாவுடைய ஆதரவும் ரஷ்யாவுடைய ஆதரவும் மிகப்பெரிய லெவலில் இருக்குது. மிசோராம் உடைய அந்த பார்டர் ஒரு முந்நூற்றம்பது சாரி ஐநூறு கிலோமீட்டருக்கும் கிட்டத்தட்ட இருக்கக்கூடிய ஒரு பார்டர் ஏரியா மிசோராம் கூட. அதில் ரெண்டு மூணு முக்கியமான மாவட்டங்கள், சம்பல் மாவட்டம் ஒன்று, லாங்தலா மாவட்டம் ஒன்று, சியாச்சா மாவட்டம் ஒன்று. இந்த மூன்று மாவட்டங்களும் பார்த்தீங்கன்னா இந்த myanmar பிரச்சனையில் ஆரம்பித்த பிறகு அங்கே இருக்கக்கூடிய ரெபல் குரூப்புக்கும் இராணுவத்துக்கும் சண்டை நடக்கும்போது இராணுவம் வந்து விமானப்படை தாக்குதல் நடத்துகிறாங்க ரெபல்ஸ் மேலே. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் பேர் அகதிகளாக இப்போ மிசோராமில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு மாநில அரசு அங்கே முழு ஆதரவு வந்து கொடுக்குது. அங்கே கேம்ப்ஸ் எல்லாம் போட்டு அவங்களை தங்க வச்சுட்டு இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். அதே மாதிரி இந்த விமானப்படை தாக்குதலை அதிகப்படுத்துறதுக்கு இப்போ ரஷ்யா போர் விமானங்களை கொடுக்குறதும் பார்த்தோம். ஸோ இந்தியா ரஷ்யா நண்பன்னு சொன்னாலும் யார் யாருக்கு ஜியோ பொலிட்டிக்கலாக எங்கே இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதை பேஸ் பண்ணி தான் அவங்கவுங்க நடப்பாங்கன்றதுக்கான ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் இது. இப்போது டேபிள் எப்படி டேர்ன் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிலிட்ரி ஜுண்டா கம்ப்ளீட்டாக வீக் ஆயிட்டாங்க. ஸோ சைனாவோடைய ஆதிக்கம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப வீக் ஆயிடுச்சு. இந்த மிலிட்ரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தேர்தலை நடத்தி முடிக்கிறோம் டிசம்பருக்குள்ள அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ப்ரெஷர் அவங்க மேலே இருக்குது. அரக்கன் ஆர்மி, அந்த ஆர்மியோடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய ரக்கைன் ஸ்டேட், அந்த ஸ்டேட்டில் கம்ப்ளீட்டாக இந்த ரெண்டு துறைமுகங்கள் மட்டும்தான் அவங்ககிட்ட பாக்கி இருக்குது. அதெல்லாம் தூக்கி தூக்கிட்டாங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த துறைமுகத்துக்கு மேலே கடுமையான தாக்குதலை அராக்கன் ஆர்மி இந்த ரெபல்ஸ்லாம் சேர்ந்து நடத்தினாங்க. நாற்பது பேருக்கு அதிகமாக கொல்லப்பட்டாங்க. மீண்டும் அந்த இடத்துல ஒரு விமானப்படை தாக்குதலை நடத்தக்கூடிய அளவுக்கு இருக்கு. அந்த தாக்குதல் நடத்தின இடம் பார்த்தீங்கன்னா myanmar இராணுவத்தோடைய நேவல் பேஸ். அங்கே தான் சீனாவுடைய அதிகப்படியான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், கிட்டத்தட்ட ஆறு பில்லியன் எட்டு பில்லியன் டாலர் அளவுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் அந்த இடத்துல தான் இருக்கு. சீனாவுடைய கண்ட்ரோல் இருக்கக்கூடிய துறைமுகங்கள் கடுமையாக எந்த அராக்கன் ஆர்மியாலையும் சின் ரெபல்ஸாலையும் தாக்கப்பட்டிருக்கு. இதை கவுண்டர் பண்ணுறதுக்கு உடனடியாக ஐஎஸ்ஐ அனுப்பிச்சு பங்களாதேஷுக்கு அனுப்பிச்சு இந்த ரோஹிங்கியாக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள தீவிரவாதிகளாக மாற்றுறதுக்கு இந்த மாதிரியான ஒரு இதுவாக மாற்றுறதுக்கான அந்த மூளைச்சல். ஏன்னா பாகிஸ்தானுடைய பெஸ்ட் எக்ஸ்பர்டீஸ் உலகத்துலேயே அவங்களுக்கு விஷயம் தெரியும்னா நல்லா இருக்கிற ஒருத்தனை கொண்டு வந்து தீவிரவாதியாக மாற்றுறது. அந்த வேலையை இப்போ சைனா ஆரம்பிச்சிருக்காங்க. அதுதான் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த ஐஎஸ்ஐயோட பிரசன்ஸ் வந்து இந்த எல்லை பகுதிகளில் குறிப்பாக சிட்டகாங்னு சொல்லக்கூடிய சிட்டகாங் ஹில்ஸ் பகுதியில் அதிகமாக இருந்துச்சு. ஸோ இப்போ இந்த ரோஹிங்கியாக்கள் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, அவங்களுடைய அன்றாடம் அவங்களுக்கு கிடைக்கக்கூடியது அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரெண்டு டாலரும் என்னமோ தான், நூற்றறுபது ரூபா ஒரு நாளைக்கு. இப்போ அந்த யூஎஸ்ஐடு ட்ரம்ப் கட் பண்ணதுலேருந்து அது கம்மி எண்பது ரூபா ஆயிடுச்சு. ஸோ எண்பது ரூபாவில் ஒரு மனிதன் மூணு வேளையும் சாப்பிட முடியுமா அப்படின்னு நீங்களே யோசிச்சுக்கங்க. ஸோ அந்த நிலமையில இருக்கவங்கள நீங்கள் ஈஸியாக இந்த மாதிரியான இதுக்கு ஒரு மிலிட்டண்ட்டாக மாற்றுறதுக்கு இல்லை ஆயுதம் ஏந்துறதுக்கு உங்களால் தூண்ட முடியும். அந்த வேலையை இப்போ பங்களாதேஷும் பாகிஸ்தானோட ஐஎஸ்ஐயும் சேர்ந்து ப பண்ணிட்டு இருக்காங்கன்றதை பார்க்குறோம். இப்போது ஜுண்டா இவங்களோட இராணுவம் பயங்கரமாக வீக் ஆயிருச்சு. ஏன்னா சைனாக்கு அது ஒரு மிகப்பெரிய அடி. சீனாவுடைய அசெட்ஸ், அவங்களுடைய சிவிலியன் அசெட்ஸை நேரடியாக தாக்கப்படுது. இதுக்கு ஏன் என்ன தாக்கினாங்க சின் ரெபல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீனாவுடைய பிரைவேட் செக்யூரிட்டியை அலோவ் பண்ணாங்க இவங்களோட myanmar இராணுவம். ஸோ மியான்மரோடைய, அதாவது சீனாவுடைய இராணுவத்தினர் தான் சிவில் ட்ரெஸ்ஸில் வந்து இங்கே டியூட்டி பார்ப்பாங்க, இல்லை அவங்க எக்ஸ்ரேஸ் வந்து டியூட்டி பார்ப்பாங்க. இதுதான் இவங்களை கடுப்பேற்றிருக்கு. ஒரு கடுமையான தாக்குதலை வந்து இது பண்ணியிருக்காங்க. ரக்காயின் மேலே முழு கண்ட்ரோல், கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு சதவீதம் கண்ட்ரோல் அப்படின்றது இப்போது இந்த அரக்கன் ஆர்மி கிட்ட இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த சமீபத்தில் நடந்த இதில் பங்களாதேஷோடைய மீனவர்களை தொடர்ந்து சிறைபிடிச்சிட்டு வராங்க அரக்கன் ஆர்மி. சிறைபிடிச்சுக்கிறது மட்டும் இல்லாமல் நல்லா சுழுக்கெடுத்து அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சு பேரை இது பண்ணாங்க. இப்போ பங்களாதேஷோடைய மீனவர்கள் அங்கே மீன் பிடிக்கவே போகிறது கிடையாது அந்த பங்களாதேஷ் myanmar எல்லையில் கடல் பகுதிகளில். இப்போது ஐஎஸ்ஐ ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறத நம்ம பார்த்தோம் சிட்டகாங்கில். குறிப்பாக ஏஆர்எஸ் ஏஆர்எஸ்ன்னு சொல்லக்கூடிய அமைப்பு, அராக்கன் ரோஹிங்கியா சால்வேஷன் ஆர்மி, இது ஒரு ரோஹிங்கியா மிலிட்டன் குரூப். இது இவங்களுக்கு ஆதரவாக கொடுத்துட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இந்த சின் ரெபல்ஸ் இவங்களுக்குள்ள சண்டை போட்ட சகோதரர்கள்லாம் ஒன்று சேர்ந்து இப்போ அவங்க ஒரு இண்டிபெண்டன்ட் ஸ்டேட்டையுமே இருக்கு. ரக்கைன் ஸ்டேட்டில் கணிசமான அளவுக்கு, அதாவது ரக்கானுக்கும் அரக்கன் ஆர்மிக்கும் சின்னுக்குமே சில மோதல்கள் இருந்தாலும் அந்த துறைமுகத்தை வச்சு தான் இருக்கு. ஸோ அந்த பஞ்சாயத்து சால்வ் ஆச்சு அப்படின்ற போது myanmar, ரக்கைன் ஸ்டேட், சின்லாண்டு, அதன் பிறகு இந்தியாவுடைய மணிப்பூர் மற்றும் மிசோரம், இப்படி எல்லை வந்து மாறும். இப்போ இவங்க பேச்சுவார்த்தையில இன்னொன்று வந்து வருது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனி நாடா இருக்கலாமா அப்படின்னு அவங்க முடிவு பண்ணாங்க அப்படின்ற போது மீண்டும் இந்த பெரிய சக்திகளுக்கு நடுவில் மாட்டி அது கொலாப்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. அப்போ யார் கூட இருக்கலாம் அப்படின்ற போது மூணு ஆப்ஷன் இருக்கு. ஒன்று இந்தியாவோட சேர்றது, இல்லாட்டி பங்களாதேஷோட சேர்றது, இல்லாட்டி மியான்மரோட மீண்டும் இணைஞ்சிருக்கிறது. மியான்மரோட இணைய முடியாது, இணைந்து ஒன்றா இருக்க முடியலன்னு தான் அந்த படையை உருவாச்சு, அந்த மிலிட்டன் குரூப் உருவாச்சு, அங்கே தான் உடச்சி அவங்க சண்டை போட்டு வராங்க. ஸோ அந்த ஆப்ஷன் கிடையாது. இப்போ இருக்கிறது ரெண்டு ஆப்ஷன். ஒன்று இந்தியாவோட ஜாயின் பண்ணலாமா, இல்லை பங்களாதேஷோட ஜாயின் பண்ணலாமான்னு. அடிப்படை அறிவு இருக்கக்கூடிய ஒரு ஐந்தறிவு மிருகம் கூட ஈஸியாக முடிவு பண்ணணும், இந்தியா கிட்ட தான் நம்ம இருக்கணும்னு சொல்லிட்டு. ஏன்னா பங்களாதேஷ் மாதிரி இந்த கோமாளி தேசத்துக்கிட்ட போய் இன்றைக்கி இவங்க மாட்டி சிக்கிட்டாங்க அப்படின்ற போது அங்கே அவங்களுக்கு வந்து ஒரு இது கிடையாது. ஏன்னா அப்படிதான் அவங்க லீடர்ஷிப்புமே இன்னைக்கு இருக்கிறாங்க. ஸோ இந்தியாவோடைய ஒரு அல ஒரு அலைன்மெண்ட்டுக்கு வந்து இதை இன்னைக்கு நான் சொல்லும்போது நமக்கு இதெல்லாம் வந்து ஏதோ இவர் ஏதோ சொல்லிட்டு இருக்காருப்பா அப்படின்னு நினைக்காதீங்க. சிக்கிம் இந்தியாவில் நம்மளுடைய பிரதேசத்தில் ஜாயின் பண்ணும்போது, ஒரு ஸ்டேட்டாக ஜாயின் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு பொலிட்டிக்கல் சினாரியோ இப்படி தான் இருந்துச்சு. பட் அதுக்கான தூரம் வந்து ரொம்ப தூரம் இருக்குது. ஸோ இப்போ இந்த சின்ன அலையன்ஸை ஒன்று சேர்த்ததுனால நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிசோராம் வழியாக வரக்கூடிய ரோஹிங்கியாக்கள், பங்களாதேஷிகளுடைய இன்ஃபில்ட்ரேஷன் நம்மளால் கண்டிப்பாக டைட் பண்ணி இது பண்ண முடியும். அதே மாதிரி அரக்கன் ரக்கைன் சால்வேஷன் ஆர்மின்னு சொல்லக்கூடிய ரோஹிங்கியா சால்வேஷன் ஆர்மி கூட அந்த அமைப்பை டோட்டலாக நம்ம கட்டுப்படுத்த முடியும். ஏன்னா அவங்கள அந்த சின் சகோதரர்கள் பார்த்துக்குவாங்க, அவங்களுடைய இராணுவம் வந்து பார்த்துக்கும். மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த கூக்கி மிலிட்டன் குரூப், இது மணிப்பூரில் ரொம்ப ஆக்டிவ். இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா மியான்மருடைய இராணுவம் மற்றும் இந்த சின் குரூப்ஸில் சில பேர் அவங்களை சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இனி அந்த சப்போர்ட் அவங்களுக்கு கிடைக்காது. ஸோ மணிப்பூரில் ஒரு பர்மனெண்ட்டான அமைதிக்கு அந்த கூக்கிகள் இருக்கக்கூடிய ஆதரவு, கூக்கி மிலிட்டன் குரூப்பு கொடுக்குற ஆதரவு வந்து கம்மியாயிடும். இப்போது இதில் மெயினாக நம்ம பார்க்க வேண்டியது இந்த சின் கவுன்சில் மற்றும் ஐஏ ஐசிஎன்சிசின்னு சொல்லக்கூடிய ரெண்டு கவுன்சிலோட இராணுவமும் கூட இருந்தாங்க. ஒன்று சிஎன்ஏன்னு சொல்லக்கூடிய சின் நேஷனல் ஆர்மி, இது சின் கவுன்சிலோட இராணுவம். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா சின் பிரதர்ஹுட்னு சொல்லக்கூடிய இன்னொரு இராணுவம், அவங்களுமே கூட இருந்தாங்க. கூட இருந்து தான் இந்த அக்ரிமெண்ட்டை வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். மிகப்பெரிய ஒரு மாஸ்டர் மூவ் அப்படின்னு தான் சொல்லுவோம். ரொம்ப சைலண்டாக காய்களை வந்து நடத்திட்டு இருக்காங்க. குறிப்பாக நம்மளுடைய உளவுத்துறை, மணிப்பூர் கவர்னராக இருக்கக்கூடிய ஜெனரல் வி கே சிங் அவர்கள், மணிப்பூருடைய சிஎம், நம்மளுடைய வெளியுறவுத்துறை எல்லாமே ரொம்ப எஃபெக்டிவாக செயல்படுத்திருக்காங்க. பட் இந்த ரெண்டு குரூப்பையும் ஒன்றா வச்சு கரை சேர்த்துறது அப்படின்றதும் அவ்வளோ ஈஸியான வேலை கிடையாது. ஆனால் அவங்களுக்குள்ள அவ்வளோ ரைவல்ரி இருக்குது, ட்ரைபல் ரைவல்ரிலாம் இருக்குது. பட் சீனாவுடைய இன்வெஸ்ட்மெண்ட் இன்னைக்கு மிகப்பெரிய பேராபத்தில் இருக்குது மியான்மரில். ரஷ்யாவுக்கு இந்தியா ஒரு ஒரு ஒப்பந்தம் கொண்டு வந்து அந்த இருக்கக்கூடிய போர்ட்டை எப்படி மேனேஜ் பண்ணலாம் சேர்ந்து அப்படின்ற ஒரு ஆஃபரை நமக்கு ரஷ்யா கொடுக்கும்போது ரஷ்யாவுக்கு இருக்கக்கூடிய ஆதரவும் கம்மியாகும். அதே மாதிரி ஜுண்டா இராணுவத்துக்கு இது இன்னைக்கு இருக்கக்கூடிய myanmar இராணுவத்துக்கு நாளைக்கு அவங்க ஆட்சிக்கு வரும்போது ஒரு எக்ஸிட் வேணும் அப்படின்னா அவங்களுக்கு இந்தியாவை தவிர வேறு வழியே கிடையாது. ஸோ ஒரு சரியான ஒரு மாஸ்டர் கேம் இந்தியா விளையாடி இருக்காங்க. இதை பற்றி டீட்டெயில்டு அப்டேட் இன்னொரு முறை நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம், ஜெயந்த்.